Paradox of Choice அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இத தமிழ்ல தெரிவுகளில் முரண்பாடு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நமக்கு நிறைய தெரிவுகள் இருக்கும்போது எதை தேர்ந்தெடுக்கன்னு தெரியாம நம்ம சோர்வடைஞ்சிடுறோம். ஒரு அதிருப்தியான நிலைமையில இருக்கிறோம். அதிகமான சாய்ஸஸ் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுது. கடைசியில நாம தேர்ந்தெடுக்கிறது நமக்கு விருப்பமானதாயும் இல்ல. இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட, எதை சாப்பிட, சோசியல் மீடியாவுல எந்த நிகழ்ச்சியை பார்க்க, இப்படி நினைச்சு முடிவு செய்யறதுக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம சக்தி வீணா போய்கிட்டே இருக்குது. அந்த காலத்துல டிவியில ஒரு சேனல் தான் இருந்துச்சு, தூர்தர்ஷன். அதை மட்டும்தான் பார்த்தோம், சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு எண்ண முடியாத அளவுக்கு சேனல்ஸ். எதை பார்க்க எதை விடன்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இள வயதினர் திருமணம் செய்ய பொண்ணு மாப்பிள தேர்ந்தெடுக்க கஷ்டப்படுறாங்க. ஏகப்பட்ட மேட்ரிமோனியல் சைட்ஸ், அது மட்டும் இல்ல டேட்டிங் சைட்ஸ், சோசியல் மீடியா, இப்படி வேற நிறைய. சாப்பிட்றதும் இப்படித்தான். முன்னாடியெல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு போவோம், அங்க உள்ள மெனு கார்டை பார்த்து எதையாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு திருப்தியா வருவோம். ஆனா இன்னைக்கு உணவை ஆர்டர் பண்றதுக்குன்னே ஆப்ஸ் இருக்குது. நாம இருக்கிற ஊர்ல உள்ள அத்தனை ஹோட்டல் மெனுவும் அதுல இருக்குது. எதை சாப்பிட்றதுன்னே தெரியாம புதுசா எதையோ ஆர்டர் பண்ணி இஷ்டமில்லாம சாப்பிடுறோம். நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? ஆசை, எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற பேராசை. தெரிவுகள் பல இருக்கட்டும், நாம அதுல மூழ்கிடாம இருப்போம். கடவுள் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? பரிசுத்த வேதாகமம் தெளிவா சொல்லுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம்.